ஒன்டாரியோவின் எரின் நகரில் சனிக்கிழமை அதிகாலை யூட்டிலிட்டி டாஸ்க் வெஹிக்கிள் ஒன்று விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. இந்த விபத்திலே பர்லிங்டனைச் சேர்ந்த பத்தொன்பது வயதான இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். மேலும் இந்த விபத்து தொடர்பாக போதையில் வாகனம் ஓட்டியதாக இருபது வயதான ஒரு இளைஞர் மீது ஒன்டாரியோ மாகாண காவல்துறை குற்றம் சாட்டியிருக்கின்றது. காவல்துறை செய்திக்குறிப்பின்படி சனிக்கிழமை அதிகாலை சுமார் பன்னிரண்டு பதினைந்து மணியளவிலே சைட்ரோ டென் மற்றும் எட்டாவது லைன் சந்திப்புக்கு அருகாமையில் இந்த விபத்து நிகழ்ந்திருக்கின்றது. சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறை வாகனம் கவிழ்ந்து கிடப்பதை கண்டிருக்கின்றார்கள். விபத்தின் போது வாகனத்தில் நான்கு பேர் இருந்திருக்கிறார்கள். இந்த விபத்திலே மற்ற பயணிகள் மூவருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை. வாகனத்தை ஓட்டிச் சென்ற இருபது வயது இளைஞர் தற்போது காவல்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கின்றார். அவர் மீது போதையில் வாகனம் ஓட்டியது, மரணத்தை ஏற்படுத்திய செயற்பாடு, அபாயகரமான செயற்பாடு மூலம் மரணம் விளைவித்தது மற்றும் இரத்தத்தில் அனுமதிக்கப்பட்ட அளவுக்கு மேல் ஆல்கஹால் இருந்தது ஆகிய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கின்றது. குற்றம் சாட்டப்பட்டவர் வருகின்ற ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி கல்ப் மாகாண நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார் என்று காவல்துறை தெரிவித்திருக்கின்றது. இந்த UTV என்பது ஒரு ஆஃப் ரோட் வகை வாகனமாகும். இது பொதுவாக வேலை அல்லது பயன்பாட்டு நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படுகிறது. விபத்து குறித்த தகவல் அல்லது டேஷ்கேம் காணொலி உள்ளவர்கள் வெலிங்டன் கவுண்டி ஓபிபியை தொடர்பு கொள்ளுமாறு காவல்துறை கேட்டுக்கொண்டிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.